அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் எண்ணூற்றி நாற்பத்தி மூணாவது நாளை நாற்பத்தி ரெண்டாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாற்பத்தி ரெண்டாவது நாளில் மீண்டும் ட்ரம்ப் உடைய மிரட்டல், அப்புறம் இப்போ ஒரு பயங்கரமான பல்டி என்று தொடர்கிறது. இதில் ஏமன் தங்களுடைய தாக்குதலை தொடங்கிவிட்டார்கள். சுருக்கமாக சொன்னால் செங்கடலில் போரை தொடங்கினார்கள். என்ன செய்திருக்காங்கன்னா, நேற்று மூணு மிசில்களை ஃப்ரம் தைஸ் கவ கவர்னரேட் என்று சொல்லக்கூடிய தாய்ஸ் கவர்ன கவர்னரேட்டில் இருந்து செங்கடலை நோக்கி பாய்ச்சி இருக்கிறார்கள். அது செங்கடலில் நடக்கக்கூடிய அல்லது போக்குவரத்துகளை ஒட்டுமொத்தமாக ஸ்தம்பிக்க செய்வதற்கு. அந்த மிசில்கள் எப்படிப்பட்டவை என்று சொன்னால், இதற்கு முன்னால் யுஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கனையும் யுஎஸ்எஸ் ஜெரால்டையும் யுஎஸ்எஸ் ட்ரூமேனையும் தாக்கிய அதே மிசில்கள். இந்த மிசில்கள் தான் வெனிசுலாவை நோக்கி அமெரிக்காவினுடைய கப்பல் படை சென்றபோது அங்கே இருந்த அப்பாவி மீனவர்களை அவர்கள் தாக்கி நூறு பேரை கொலை செய்த நேரத்தில் அவர் எதிர்த்தாக்குதலை நடத்தி அந்த மீனவர்கள் அதற்கு மேல் தாக்குதல் நடக்காமல் காப்பாற்றிய அதே மிசில்கள். அப்போ இந்த மிசில்கள் இப்போ இதுவரைக்கும் <clears throat> யமன் பயன்படுத்தாத மிசில்கள் என்று பாசா ரிப்போர்ட் ஃபவுண்டேஷன் என்ற ஒரு ஃபவுண்டேஷன் சொல்லுது. இன்னொன்று, video documented with geographic coordinate coordinates, அதாவது நம்ம ஜிபிஎஸ் போல உள்ள ஒரு சிஸ்டம் என்று நாம் எளிதாக புரிந்து கொள்ளலாம். அது வழியாக எடுத்த சில எடுத்த சில படங்கள் எதை காட்டுகிறது என்று சொன்னால், ராஸ் அல் ஆரா என்ற கல்ஃப் ஆஃப் ஆடன் வழியாக சில பல ஜெட்டுகள், சில இல்லை பல ஜெட்டுகள் பறந்திருக்கின்றன. அதுவும் அந்த சத்தங்களை வைத்து பார்க்கின்ற போது அங்கேயும் ஒரு ரோந்து வேலையை செய்ததாக தெரிகிறது. ஆக செங்கடலும் செங்கடலையும் அதே போல கல்ஃப் ஆஃப் ஆடனையும் முழுமையாக ஹூத்தீஸ் கட்டுப்பாட்டுக்குள்ளால் வைத்திருக்கிறார்கள். அடுத்தது, அவர்கள் இப்பொழுது அல் குத்ஸ் அல் சையத் என்று சொல்லி ரெண்டு ஏவுகணைகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள் வேவு பார்ப்பதற்காக. அந்த வேவு பார்க்கிற ஏவுகணைகள் என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய கப்பல்களை எல்லாம் அழித்தது இவைதான். அப்போ ஹூத்திஸ் வந்து இம்ப்ரூவ்டு டெக்னாலஜி, புதிய ஏவுகணைகள் இவற்றோடு நின்று கொண்டு இருக்கிறார்கள். இதில் ஈரான் வந்து ஹர்மூஸ் ஜலசந்தியை நான் ஃபுல்லாக கண்ட்ரோலில் வச்சுருக்கேன், எவனோ வந்து அடிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அதோட அது ஈரான் வந்து ஒரு புதிய ஃப்ளீட்டை கட்டிச்சு. அதை நான் முன்னாடி உங்கள்கிட்ட காலனியில் சொன்னேன். அந்த அந்த கப்பல் அந்த கப்பல் போர்க்கப்பல் படை இப்பொழுது கடலில் இருக்கிறது. அதுவும் மூவ் ஆக ஆரம்பிச்சுட்டு. இப்போ ட்ரம்ப்புக்கு வேற வழி இல்லை. இப்போ ஹூத்திஸ் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய ஏற்பாடெல்லாம் ஐஆர்ஜிசி வந்து ஃபர்ஸ்ட் அட்டாக்கை நீங்கள் எடுத்துக்கிடணும்னு எங்கள்கிட்ட சொல்லிச்சு, அதனால நாங்கள் எங்களுடைய வேலையை தொடங்கி விட்டோம், நாங்கள் இன் கோஆர்டினேஷன் வித் ஐஆர்ஜிசி தான் அப்படின்னு சொல்லுது. ஹூத்திஸோடைய தாக்குதலை அமெரிக்கா கண்டும் காணாது போல் பின்வாங்கி போய் கொண்டு இருக்கிறது. ஆனால் இஸ்ரேலே பதறி போய் கிடக்கிறது. இப்போ இது இவ்வளவுமே யமன்ல இருந்து வரக்கூடிய செய்தியும் அமெரிக்கால இருந்து சிஎன்என் சொல்லக்கூடிய செய்திகளும் இதை பெருசாக எக்ஸ்போஸ் பண்ணிருக்கு. அதை சேனல் பதினாலு இஸ்ரேலில் உள்ள ஊடகமும் அதை பெருசாக சொல்லியிருக்கிறது. சேனல் பதினாலு டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலு இதெல்லாம் என்ன சொல்லுன்னா, Houthis started the war, Houthis வந்து யுத்தத்தை தொடங்கி விட்டார்கள். இப்போ ஒரு சீக்ரெட் லெட்டரை ட்ரம்ப் வந்து இஸ்ரேலுக்கு அனுப்புனாராம். அது இது வந்து மிடில் ஈஸ்ட் மானிட்டரில் அந்த லெட்டரை அவங்க கண்டுபிடிச்சி போட்டிருக்காங்க. அந்த சீக்ரெட் மெசேஜ், லெட்டர்னு இல்லை, சீக்ரெட் மெசேஜ். அதில் சீக்ரெட் மெசேஜில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம அந்த இன்னும் ரெண்டு வாரத்துக்கு நமக்கு ப்ரிப்பரேஷன் தேவைப்படும், நம்ம அட்டாக் பண்ணதாக இருந்தால் ஒரு மாதத்துக்கு மே பிறகு தான் அட்டாக் பண்ணணும். என்ன பண்ணாங்க டி? அப்புறம் இன்னைக்கு காலையில் செய்தி, ட்ரம்ப் ஒன் டே டீல். ட்ரம்ப்புக்கு இப்போ என்னன்னா டெமோக்ரஸி எல்லாம் அங்கே இது பண்ண எல்லாம் இல்லையா, அவங்களுக்கு ஈரான் வந்து ஒரு ஒப்பந்தம் போட வேண்டுமா. இதுக்கு என்னதுக்கு இவ்வளோ பெரிய பட படோடபம், அது கப்பலில் எல்லாத்தையும் இதை கொண்டு வந்து இப்போ ஒன்றும் மிஞ்சாது, எல்லாம் நம்ம ஒரு இங்கேயே தாந்துருவோம்னு தெரிஞ்ச பிறகு ஒன் டே டீல், அதுக்கு பிறகு மேக் ஏ டீல் அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லியிருக்காங்களாம். தெளிவான சரண்டருடைய வார்த்தைகள் இவையெல்லாம். நாங்கள் வந்து ஒப்பந்தம் போட விரும்புகிறோம் என்பதும், நீங்கள் எங்களோட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டேன்னு, ஒப்பந்தத்தில் என்ன, அணு ஆயுதம் கூடாதான், டெமோக்ரஸி இல்லை, அணு ஆயுதம் கூடாதான். அதாவது அங்கே போராளிகளை நீங்கள் வன்முறையை கொண்டு அடக்கிறீர்கள் என்பது போக அதெல்லாம் பேச்சிலிருந்து விட்டுக்கிட்டு இப்போ ஒப்பந்தம் போடு, நான் வந்து அணுகுண்டை தயாரிக்க மாட்டேன்னு ஒப்பந்தம் போடு. அவங்க தான் எப்பவுமே தயாரிக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஒன்றை போல ஆட்களை வச்சு தான் அவங்க இப்போ தயாரிக்கிறாங்க. அடுத்தது சிஎன்என் ஒரு வேலையை செய்திருக்கு. அது என்னன்னா, டெஹ்ரானில் போய் உட்காந்து புரொட்டஸ்ட்டை பற்றி முழு வீடியோ ஒன்றை போட்டு விட்டுது. நீ சொன்ன மாதிரி எண்பதாயிரம் பேர், ஐம்பதாயிரம் பேர், முப்பதாயிரம் பேர்லாம் கைது செய்யப்படலை. செக்யூரிட்டி கார்ட்ஸ் தான் நிறைய பேர், நூறு பேர் இறந்துருக்காங்க. அப்படி இருந்தும் அவர்கள் பொறுமைதான் காத்திருக்கிறார்கள். வியாபாரிகள் ஆரம்பித்த போராட்டத்தை ஹைஜாக் பண்ணது மொசாது, சிஐஏ, எம்ஐ சிக்ஸ்டீன்னு அவன் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டான். இது காரணம் என்ன தெரியுமா? நேற்று நான் ஒரு யூத சகோதரி, அதாவது ஈரான் சிட்டிசனு, அவள் வந்து செத்து போனதா, செத்தவர்கள் இதில் கிடக்கிறதா இது பண்ணியிருக்காங்க இல்லையா. அவள் இப்போ நேற்றுல இருந்து ஒரு சின்ன ஷார்ட் கிட் தயார் பண்ணி அனுப்பியிருக்கா. ஐ ஆம் லிவிங் இன்னொன்று, இன்னொன்று I I died and came back, நான் இறந்து விட்டு திரும்ப வந்தேன் அப்படின்னு. மீடியாக்கள் என்னை கொன்னுது, அப்புறம் நான் வெளியில் வந்துட்டேன் அப்படின்னா ஒரு பயங்கர பயங்கரமாக வைரல். இப்போ இவருக்கு ஈரானை பற்றி சொன்ன பொய் எக்ஸ்போஸ் ஆகிட்டு, இவ்வளோ சீக்கிரமாக எக்ஸ்போஸ் ஆகும்னு ட்ரம்ப்பே எதிர்பார்க்கல. ஈரானை பற்றின பொய் எக்ஸ்போஸ் ஆகிட்டு, ஆனாலும் இப்போ அவனை தூக்கில் போடாத இவனை தூக்கில் போடாதுன்னு சொல்லலை. ஆனால் ஈரான் நேற்று பன்னெண்டு மொசாது ஏஜென்ட்டை தூக்கில் போட்டிருக்கு. அப்போ ஈரான் ரொம்ப தெளிவாக சொல்லுது, என்னுடைய சட்டங்கள் செயல்படுவதில்லையோ, என் நாட்டில் நான் நீதியை நிலைநாட்டுவதிலோ, இங்கே உளவு பார்த்து ரெண்டகம் செய்கின்ற துரோகிகளை தூக்கில் போடுவதை தடுக்கிறதுக்கு நீ யாரும் இல்லை, அதை நீ இன்னைக்கு பேசவே இல்லை என்ன சொல்லி அது சொல்லியிருக்கு. அடுத்தது ஹூத்திஸ் வந்து ஒரு டிக்ளரேஷனே அபிஷியலாக கொடுத்துருக்காங்க. ஈரான் மீது ஒரு துரும்பு விழுந்தால் கூட அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்கில் உள்ள எல்லா தளங்களும் எங்களுடைய லெஜிட்டிமேட் டார்கெட், நாங்கள் சட்டப்பூர்வமாகவே தாக்கலாம் என்று ஒரு அறிக்கை விட்டுருக்கேன். அமெரிக்காவினுடைய முதல்ல நேவல் அசட்ஸ்னு வந்தது, அதுக்கு பிறகு அந்த அறிக்கையை அவங்க மாற்றிக்கிட்டாங்க. மாற்றி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த நே நேவல் அசட்ஸ் மட்டும் இல்லை, மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நாங்கள் தாக்குவோம்னு. இப்போ அவரோட ட்ரூத் சோசியல்னு சொல்லி ஒரு மீடியா வச்சிருக்காரு, அதில் ஒரு பெரிய இது, நாங்கள் அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம் வெனிசுலா பண்ணோம், ஆனால் நீ பேச வந்துரு அப்படின்னு சொல்லி ஒரு இதையும் போட்டிருக்காரு. அதையும் சில மீடியாக்கள் எடுத்து காட்டுகிறது. இப்போ ஹூத்திஸுக்கு இதில் ஒரு பெரிய லாபம் என்ன தெரியுமா? சவுதி அரேபியா யூஏயும் பயந்து ஓடி போனனால ஹதரமவுத்துங்கிற அந்த மெயின் ஆயில் ப்ரொடக்ஷன், அதாவது பெட்ரோலியம் நிறைய கிடைக்கக்கூடிய அந்த இடத்த ஃபுல்லாக கண்ட்ரோலில் எடுத்துட்டாங்க. ஃபுல்லாக கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டு அதுக்கு தனியாக கவர்னரையும் போட்டாங்க, அதுக்கு தனி தளபதியும் போட்டாங்க. இதை யெமனி கவர்மெண்ட் செய்ததா சொல்கிறாங்க. யெமனி கவர்மெண்ட்டுங்கிறது ஹூத்திஸோட கவர்மெண்ட் தான். அடுத்தது ஹூத்திஸ் வந்து நிறைய ரெக்ரூட் பண்ணுறாங்க. அவங்க மிலிட்ரி அகாடமியில் படிச்சுட்டு இருந்தவங்களெல்லாம் பாஸ் அவுட் பண்ணி வெளியில் அனுப்பிட்டாங்க. நீங்கள் வந்து போங்க, யுத்தத்துக்கு போங்க அப்படின்னு அனுப்பிட்டாங்க. இப்போ அமே சவுதிக்கு அதில் சவுதிக்கு தான் ஒரு பெரிய லாஸ் என்னன்னா, பாவம் சவுதி வந்து ஒரு ப்ராஜெக்ட் ரெண்டாயிரத்தி முப்பதுன்னு ஒன்று வச்சிருந்து, அதில் ஒரு நூறு மைலில் ஒரு பெரிய சிட்டியை உருவாக்குறதாகவும் அது உலகத்தில் உள்ள எல்லா டூரிஸ்ட்டையும் கொண்டு வந்து சேர்க்குன்னு. இப்போ அமெரிக்காவுக்கு பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்து அதுக்கு பணம் இல்லாமல் போச்சு பாவம். அந்த ப்ராஜெக்ட் ஃபெயிலுவர். சல்மானுடைய லைஃப்பில் பெரிய அச்சீவ்மெண்ட்டாக காட்டணும்னு பார்த்தாரு, அது ஃபெயிலுவர். இப்போ அந்த ஃபெயிலுவருக்கு பின்னாடி இன்னொரு கதை இருக்குது. என்னன்னா, ஆயில் ரெவன்யூ அங்கே குறைஞ்சி போச்சுது, ஆயிலில் இருந்து கிடைக்கக்கூடிய வருமானம் குறைஞ்சி போச்சுது. அதனால தான் டூரிஸ்ட்டை டெவலப் டூரிசத்தை டெவலப் பண்ணுறோம், சுட் போக்கு சுற்றுலா பயணிகளின் போக்குவரத்துகளை அதிகப்படுத்த போகிறோன்னு சொன்னது பயங்கரமாக ஒரு மரண அடியை சந்தித்து விட்டது. அது என்னன்னா, இப்போ இவனு அமெரிக்காவுக்கு அள்ளி கொடுத்துக்கிட்டு இப்போ அமெரிக்கா கைகளை நோக்கி இருப்பதாக இருக்கிறது. இந்த விரக்தியில சல்மான் என்ன சொல்லிட்டான்னா, அமெரிக்காவை வந்து ஈரானை தாக்குனா நாங்களும் தாக்க வேண்டாம்.
என்ன விரக்தியில இருந்தால் இது வரும்னு. அப்போ அவங்க ஏர் ஸ்பேஸை உபயோகப்படுத்த மாட்டேங்கிறதுல இருந்து யுத்தத்தில் வேணும்னா நாங்களும் கலந்துக்கிடுவோங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அது ஹூத்திஸு வசதியாக போய் தான் ஹதரமௌத் போல உள்ள பகுதிகளை அவர்கள் வந்து கொஞ்சம் இது பண்ணியிருக்காங்க. ஆனால் சல்மான் ரஷீது சல்மானுடைய அறிவிப்பு போரில் இறங்குவோம்னு டைரக்டாக இல்லை, நம்ம தேடின வரைக்கும் போரில் இறங்குவோம்னு இல்லை, எங்கள் ஏர் ஸ்பேஸை பயன்படுத்த மாட்டேன்னா சிலர் சவுதியும் யுத்தத்தில் குதிக்க போகிறதுன்னு போடுறாங்க. அது அந்த அளவுக்கு உண்மையாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா சவுதியினுடைய நேச்சரும் அப்படி. அவங்க அமெரிக்கா அவ்வளோ தூரம் இருக்கிற இல்லை, அவன் தான் உள்ளே இருக்கிறான், ஒரே நாளில் பிடிச்சிருவான் சவுதியை. அடுத்தது ட்ரம்ப்புக்கு இன்னொரு பெரிய ஹெட்டேக் என்னன்னா, நேற்று அந்த இம்பீச்மெண்ட்டு இது கொண்டு போயிட்டு இருந்தாங்க, அது பெரிய அளவில் மீண்டும் போய் சென்று கொண்டு இருக்கிறது. அடுத்தது நெதன்யாகு அமெரிக்கா மீது ஒரு பழியை வச்சிருக்கான். அது என்னன்னா, பல உண்மையில சொல்லக்கூடிய செய்தி அது. அது என்னன்னா, நீ ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் என் மேலே ஆயுத தடை போட்டதனால், இது இந்த யுத்தத்தில் நமக்கு தெரிஞ்சு மற்ற எங்கெல்லாம் சொல்கிறாங்க, மற்ற ஊடகவியலாளர்களும் சொல்லுவது ரெண்டு பில்லியன் டாலருக்கு உதவி செய்திருக்கான் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு உள்ளல. இது பைடன் வந்து ஒரு கட்டத்தில் ஆம்சம் கார்கோ போட்டனால தான் நாங்கள் எங்களுடைய மிக முக்கியமான படை வீரர்களை எல்லாம் இழந்தோம், தளபதியை இழந்தோம். அப்போது வெளியில நம்ம இதுவரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறதை விட அதிகமான இழப்புகளை சந்தித்து இருக்கிறார்கள். அதனால தான் கடைசியில் தங்களுடைய படை உதவாதுன்னு போய் இந்த கொராபரேட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய முனாஃபிக்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆக இப்போ இறை தேடி அலையும் ஹூத்திஸோடைய மிசில்ஸ், வேவு பார்க்கும் ஹூத்திஸோடைய மிசில்ஸ், கடல்ல இறங்கி யா யாருடா வாரா எங்களை மிரட்டேன்னு சொல்ல ஈரானுடைய கப்பல் படை, அது ஒரு பரிவாரம். இவையெல்லாம் இறங்கின பிறகு I want a deal, make a deal, எங்களுக்கு கூட ஒரு ஒப்பந்தம் போட்டு கொஞ்சம் மோத்த இது பண்ணி அனுப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்காரு ட்ரம்ப்பு. அதுக்கு பிறகு ஒரு பெரிய வெற்றி போராளிகளுக்கு, ஈரானுக்கு, ஹூத்திஸுக்குன்னு சொல்லணும். நேட்டோவில் வந்து நேட்டோனுடைய யூரோப்பியன் யூனியனோட டா டாப் டிப்ளமெண்ட் நேட்டோ வந்து அதில் ஒரு ப நேட்டோவில் ஒரு பகுதி யூரோப்பியன் யூனியன். அவங்க வந்து இது அமெரிக்காவின் தலைமையில் நம்ம நேட்டோவை வச்சுக்க வேண்டாம், நம்ம என்ன செய்வோம், இனிமே அமெரிக்காவும் ஒரு மெம்பர்னு வச்சுக்கிட்டு நம்ம ஒரு புதிய அட்வைசரி சிஸ்டத்தை உருவாக்குவோம். அமெரிக்காவினுடைய தலைமை நமக்கு வேண்டாம். அமெரிக்காவுக்கு வாலாட்டும் போது நம்மளுடைய சோசியல் இண்டெக்ஸில் நம்ம கீழே வாரோம் உலக அரங்கில். அதே சமயத்தில் பொருளாதார நஷ்டங்கள் வருகிறது. அமெரிக்கா எடுக்கக்கூடிய போர் திட்டங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஃபெயிலியராக முடியுது. அது வேற மாதிரி முடிஞ்சுன்னா மொத்த பணத்தையும் வெனிசுலாவில் கொள்ளை அடித்த மாதிரி, வெனிசுலா ஆயில் ஸ்காண்டால் இப்போ ரொம்ப பெரிய இதில் இருக்குது. ஆகவே அமெரிக்காவை நாம் சார்ந்து நிற்பது சரியல்ல. கொள்ளையடிக்குதே அவன் எடுத்துக்கிட்டான், நமக்கு தரமாட்டேங்கிறான். ஆனால் யுத்த களத்தில் கொண்டு நம்மளை நடத்துகிறான், நம்ம எதிரிகள் வந்து காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சிறான், நமக்கு தான் நஷ்டம் வருதுன்னு சொல்லி இயூ வந்து நேற்று அதை எப்படி பார்க்குறேன்னா, இத்தாலியினுடைய அறிவிப்புக்கு பிறகு இந்த இயூவினுடைய அறிக்கை மிகப்பெரிய அளவில் உலுக்கி இருக்கிறது. ஆக ட்ரம்புக்கு பயங்கரமான பின்னடைவு, ஒரே அடியாக சரண்டர் ஆகியிருக்காரு. இனி அவரோட ரகசிய செய்தியை பார்க்கும்போது ரெண்டு வாரம் டைம் எடுக்கும், ஒரு மாதம் டைம் எடுக்கும். இஸ்ரேல் கதி கலங்கி போயிருக்கு இருக்கு. ஏன்னா இஸ்ரேலோட டிஃபென்ஸ் சிஸ்டம் ஃபுல்லாக போச்சு. தேர்தலை நடத்தி ஆகணும். தேர்தலை நடத்தினா நிச்சயமா நெதன்யாகு பதவியிலிருந்து வெளியேற்றப்படுவார். ஆக இப்படி சுற்றி உள்ள நேட்டோ, சவுதி நா Saudi, Middle East, Arab countries இவங்க எல்லாம் பம்மி ஈரான் பக்கம் போகவும் ஈரான் தலை நிமிர்ந்து நிற்கவுமாக இது போய்கொண்டு இருக்கிறது. அதனால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி யுத்தம் நடக்கும் என்று எடுத்துக்கொள்வதற்கு இல்லை. இருந்தாலும் அமெரிக்காவுக்கு எப்போ எப்படி பைத்தியம் பிடிக்கும்னு தெரியாது. இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.